Hello friends, welcome to Fisha's kitchen. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் க்ளீனிங், அப்புறம் வந்துட்டு ரெண்டு ரெசிபி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ரெசிபீஸ் தான். பட் என்னோடய ஸ்டைலை நான் எப்படி பண்ணுறேன் ரொம்ப சிம்பிளாக அப்படின்றத நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பேச்சுலர்ஸ்க்கு, நியூ மேரிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே வந்து இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஹாலில் க்ளீனிங் முடிச்சுட்டு கையோட வந்து தம்பியோட டாய்ஸ் எல்லாம் வந்து ஒரு பேஸ்கெட்டில் வச்சுருப்பேன். ஸோ அதெல்லாம் கீழே இருக்கிறதெல்லாம் எடுத்து அந்தந்த இடத்துல வச்சுட்டு அந்த இடத்த கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோதான் க்ளீனிங். என்னோடய க்ளீனிங் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு க்ளீனிங்கை வந்து நான் நோட் பண்ணி வச்சுப்பேன். ஸோ அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். மொத்தமாக இழுத்து போட்டு பண்ணவே மாட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம வந்து கிச்சனுக்குள்ளே போகலாம். கிச்சனில் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடு வெந்துட்டுருக்கு. முட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு அடுப்பில் வச்சு விட்டேன். எப்பயுமே வந்து கொஞ்சமாக உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு வேக வைங்க. முட்டை வந்து நம்மளுக்கு இந்த வெள்ளை வெள்ளையாக அந்த ஒரு மாதிரி வராமல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கிளைமேட் வந்துட்டு கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி டல்லாக தான் இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் வந்துட்டு மழை வந்துருச்சு. கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி மழையும் வந்துருச்சு. ஸோ அன்றைக்கி ரெசிபி வந்து என்னென்னா லெமன் ரைஸு, முட்டை வந்து பெப்பர் மட்டும் போட்டு ரெடி பண்ணியிருந்தேன். பெப்பர் ஃப்ரை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சாப்பாடும் வந்து வெந்துருச்சு. ஸோ அதை வடிச்சிட்டு கையோட லெமன் ரைஸ்க்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ரெசிபி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் எப்பயுமே வந்து முன்னாடியே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருவேன். ஸோ அப்போ தான் வந்துட்டு நம்ம கரெக்டாக ஒரே இடத்துல நின்று டக்கு டக்குன்னு தாளித்து ரெடி பண்ண முடியும். இப்போ லெமனை வந்து நம்ம ஸ்குவீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து மீடியம் சைஸ் லெமன் 2 லெமன் எடுத்திருந்தேன். ஸோ அது வந்து எனக்கு கரெக்டாக இருந்தது. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா ஸ்குவீஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டு அடுப்பில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு பேன் வச்சுக்கலாம். அதை ஹீட் பண்ணிக்கலாம். ஹீட் பண்ணிவிட்டு எப்போயுமே லெமன் ரைஸு, தக்காளி சாதம் இந்த மாதிரிலாம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டு செஞ்சோம் அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதனால் முக்கால்வாசி வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். இப்போ நான் வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். இங்கே வந்து பொட்டுக்கடலை, சாரி வேர்க்கடலை வந்து எடுத்து வச்சுருக்கேன். லெமன் வந்து ஸ்குவீஸ் பண்ணி ஒரு பவுலில் வச்சுருக்கேன். ஸோ முட்டையும் பார்த்தீங்க அப்படின்னா வெந்துருச்சு, உரிச்சு ரெடியாக வச்சாச்சு. ஸோ அவ்வளோதான். இனிமேல் நம்ம ரெசிபி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எண்ணெயும் வந்து காஞ்சிடுச்சு. இதுக்கு தாளிப்புக்கு வந்து ஒரு ஸ்பூன் அளவு நம்ம கடுகு உளுந்து சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அது பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதையும் வந்து லைட்டாக நம்ம பொரிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, தோலோடு தான் சேர்க்க போகிறோம். ஸோ அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகா நான் வந்து ஒரு 2 தான் சேர்த்துருந்தேன். அப்புறம் கருவேப்பிலை, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணினதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அந்த லெமனை வந்து சேர்க்கணும். இப்போ சேர்த்துட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாதம் வடித்து வச்சிருந்தோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். நான் வந்து சாதத்துலேயும் உப்பு போட்டிருக்கேன் அப்படின்றதுனால இந்த ஸ்டேஜில் நான் சேர்க்கலை. ஸோ ஃபைனலாக டேஸ்ட் பண்ணிட்டு தான் சேர்த்துருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக கொத்தமல்லி தலையை தூவி இறக்கிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெடி ஆயிடுச்சு இல்லையா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முட்டை. ஸோ அதுக்கு வந்து ஒரு பேன் வச்சுட்டு அதுக்கு வந்து நம்ம நார்மல் என்ன வேணால் யூஸ் பண்ணிக்கலாம்.
நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருந்தேன். ஸோ கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்துட்டு அது ஹீட் ஆனதுக்கப்புறமா மிளகு போட போகிறோம். மிளகு வந்து நான் பெப்பர் மில்லில் தான் வந்து போட்டிருந்தேன். ஸோ இதுக்கு வந்து நிறைய மிளகு தேவைப்படும், அதனால் கொஞ்சம் நிறையவே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த முட்டை நம்ம வந்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம வந்து நீள வாக்கில் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து சேர்த்துட்டு நம்ம என்ன பண்ணோம்னா பெரட்டி பெரட்டி விடணும். மிளகு வந்து அதுக்கு மேலேயும் பார்த்திங்க அப்படின்னா மிளகு தூவிக்க போகிறோம். நான் சொன்ன மாதிரி இதுக்கு மிளகு தான் வந்து காரமே. ஸோ அதனால் நிறையவே வந்து மிளகு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நல்லா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து பிளேட்டில் வந்து பரிமாறிடலாம். ஸோ இந்த லெமன் ரைஸை பொறுத்தளவு நம்மளுக்கு வேரியேஷன் நிறையா இருக்கும். முட்டை கிரேவி வச்சுக்கலாம், இல்லை இந்த மாதிரி வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு, ஊறுகாய், கத்திரிக்காய், இந்த மாதிரி வெரைட்டி ஆஃப் சைட் டிஷ் வந்து இதுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து இது ட்ரை பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக இந்த முட்டையும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் அடுத்து பார்க்கலாம். So thank you, bye.